ராமேஸ்வரம் புனிதமான தீவு. அதுக்கு அந்த ராமேஸ்வரம் கோயிலை வச்சு தான் வருமானம், கோயிலை வச்சு தான் எல்லா காரியமும் நடக்கும். ஆட்டோ ஓடுறது, ஹோட்டல் நடக்கிறது, எல்லா தொழிலும். ஆனால் அந்த ராமேஸ்வரம் புனித தீவில் சாராய கடை இருக்கக்கூடாது, அந்த கள்ளச்சாராயம் விற்கிறது கூட இருக்கக்கூடாது, யார் சாராய குடிச்சிட்டு கூட வரக்கூடாது. அது புனிதமான இடம். உலகம் முழுக்க வரும்போது பல கற்பழிப்புகள், வழிப்பறிகள், அதில் பல படுகொலைகள் நடக்கு. அதனால சாராய கடையை உடனடியாக ராமேஸ்வரம் தீவில் சாராய கடையை மூட வேண்டும் என்று மனு கொடுத்துருக்கோம்.
சாராய கடையை மூடினா திரும்பவும் வீடுக்கு வீடு எல்லாரும் கள்ள மது விற்க தானே செய்வாங்க.
அது வந்து இங்க இருங்க, எல்லாமே சரியா வந்துடும்.
காவல்துறையா என்ன செய்றாங்க? சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க வேண்டிய காவல்துறை என்ன செய்றாங்க?
கடையை மூடினா போதும்.
காவல்துறை உடனடியாக
தான் மூடணும்.
சட்டம் நினைச்சா எதையும் செய்யலாம், போலீஸ் நினைச்சா எதையும் செய்யலாம்.
மீண்டும் மீண்டும் கள்ளக்குறிச்சியாக நடக்கணுமா? கள்ளக்குறிச்சியா மீண்டும் நடக்கணுமா? அப்ப காவல்துறை மீண்டும் கள்ளக்குறிச்சியாகுமா ராமேஸ்வரம் தடுக்கணும். ராமேஸ்வரம் ஒரு சம்பவம்னா உலகம் முழுக்க எதிரொலிக்கும். ஆனால் உடனடியாக கள்ளச்சாராயம் விற்கிறது, கள்ள குடிக்கிறது, குடிச்சிட்டு கூட வரக்கூடாது. அங்கே சாராய கடை உடனே மூட வேண்டும் என்று அனைத்து மக்கள் சார்பாக, ஒட்டுமொத்த தமிழக மக்கள் சார்பாக வேண்டுகோள் வைக்கும்.
உங்கள் பேர் என்ன?
சுடலை ஆனந்தசாமி.